ஒரு சூப்பரான நண்டு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம நண்டை வாஷ் பண்ணிக்க போகிறோம். ஒரு கிண்ணத்தில் உப்பு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நண்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். மசாலாவுக்கு சோம்பு, மிளகு, கசகசா எல்லாம் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அரை தேங்காய் எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. 2 தக்காளி, 2 வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. ஃபஸ்ட்டு மிக்சியில் பொடி பண்ண போகிறோம். அதுக்கு கசகசா, பெப்பர், சோம்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பொடியாக வரணும் இந்த மாதிரி. அதுக்கப்புறமா தேங்காய் போடுங்க. ஏன்னா தேங்காய் மசாலா டைம் ஆகும். இப்போ நல்லா அரைங்க. நல்லா திக் பேஸ்ட்டாக வரணும். கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு லைட்டாக சோம்பு ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை போடுங்க. நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த மாதிரி கலரிட்டே இருங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி ஆட் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலரிட்டே இருங்க. இப்போ நல்லா வதங்கியாச்சு. இந்த மாதிரி ஆகணும். இந்த டைமில் கிராபை போடுங்க. கிராப் நல்லா வாஷ் பண்ணியிருக்கோம். வாஷ் பண்ணதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்று ஆட் பண்ணுங்கள். நண்டு சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மசாலா அப்போ தான் ஃபுல்லாக இறங்கும். நெக்ஸ்ட் நம்ம பொடி ஆட் பண்ண போகிறோம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு எல்லாத்தையும் போட்டு மேலே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் மிளகு ஆட் பண்ணல. உங்களுக்கு ஃப்ளேவர் வேணுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக தேங்காய் அரைச்ச மசாலா போடுறதில்ல. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஜூஸ் நல்லா இறங்கணும். இந்த மாதிரி கலரிட்டே இருங்க. தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம் நண்டு வேகிறதுக்காக. இந்த மாதிரி கொதி வரணும். நல்லா திக் பேஸ்ட்டாக வரணும். இப்போ நல்லா கொதிக்குது. ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். நண்டு நல்லா வெந்துடும். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி கொதி வந்துச்சுன்னா நண்டு மசாலா தயாராகிடுச்சு. ஒரு ட்ரை மசாலா வேணும்னா இன்னும் நல்லா கலரிட்டே இருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நண்டு மசாலா தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.